அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNPSC group 2A நான் இன்டர்வியூ போஸ்ட்டை வந்துக்கான mark rank லிஸ்ட் வந்து நேற்று நைட்டு 10 மணிக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. நிறைய மாணவர்கள் கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, சார் வந்து எனக்கு இந்த rank வருது, ஓவரால் rank இது வருது, கம்யூனிட்டி rank வருது, நான் இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர், எனக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நம்மளால் வந்து கமெண்ட்ஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் கால் பண்ணி மெசேஜ் பண்ணியும் வந்து கேட்குறீங்க. ஸோ ஒரு தோராயமாக அப்ராக்சிமேட்டாக இந்த rank உள்ள இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? ஸோ இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது என்னென்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெஷல் கோட்டாவில் வரவங்க, ஸ்பெஷல் ரெசர்வேஷனுக்குள்ளே வரவங்களுக்கான அந்த rank வந்து நம்ம சொல்ல போகிறதில்ல. அவங்களுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருக்குது, நீங்கள் இந்த rank எடுத்திருக்கீங்க, எனக்கு வேலை கிடைக்குமானா சொல்கிறது கஷ்டம். எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கீங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க, ஆதரவற்ற விதவைகளாக இருக்கீங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கீங்க, சம்திங் வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டா இடஒதுக்கீடு இருக்குது, உள் இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்கிறது கஷ்டம். நான் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பிஎஸ்டிஎம் இல்லாமல் ஓப்பனாக இருக்க கேண்டிடேட்டுக்கு மட்டும் வந்து நான் சொல்கிறேன். மோஸ்ட் ஆஃப் இந்த கேண்டிடேட் தான் ரொம்ப அதிகமாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். ரைட்டா? அந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சொல்கிறது எல்லாமே அக்யூரேட் கிடையாது. 100% அக்யூரேட்டாக யாராலுமே ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். மேபி இதில் வந்து முன்ன பின்ன வரலாம். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய அந்த ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம், இல்லைனா நீங்கள் அடுத்த தேர்வுக்கு வந்து நீங்கள் தயாராகலாம். ஸோ அந்த மனநிலைக்கு நீங்கள் வரணுன்றதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். அதை முதல்ல வந்து நான் சொல்லிடுறேன். ஓகேவா? சரி, இப்போ நமக்கு வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா 5990 வேகன்சி இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் வந்து ஓசி ஜென்ரல் கேட்டகரி, ஓப்பன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 31% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. மீதி 69% வந்து கம்யூனிட்டிக்குள்ளே வந்துடுது. BC, MBC, SC, ST, SC இந்த மாதிரி கம்யூனிட்டிக்குள்ளே பிரித்து கொடுத்துருக்காங்க. 31% மட்டும்தான் ஓப்பன் கோட்டாவில் வந்து போட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ இந்த ரிசர்வேஷனை வந்து எப்படி வந்து பிரிக்கிறாங்க இந்த 5990 வேகன்சி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரிசர்வேஷன் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ உதாரணத்துக்கு அன்ரிசர்வ்டு ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு 31% இருக்குது. பிசி, பிசி முஸ்லீம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு 30%. அதில் பிசிக்கு வந்து 26.5, பிசிஎம்க்கு வந்து 3.5 இடஒதுக்கீடு இருக்குது. எம்பிசிக்கு 20% இருக்குது. எஸ்சிக்கு வந்து 17% இருக்குது. எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 3% இருக்குது. இந்த எஸ்சிஏ மட்டும் ஏன் சார் ரெட் கலரில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, அது ஒரு எஸ்சிக்கு பொதுவாக வந்து சொல்லணும் அப்படின்னா 18%. இந்த 18%ல் உள் இடஒதுக்கீடு மாதிரி தான் இந்த 3% கொடுத்துருக்காங்க. பிசி முஸ்லீமுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. ரைட்டா? ஸோ அதனால் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அந்த எஸ்சி அருந்ததிற்கு மட்டும். அதனால தான் நான் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு 32 சீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3% போட்டிங்கன்னா அது 100க்கு மேலே போகும். ஆனால் 32 சீட்டுன்றது எப்படி போட்டிருக்குன்னா, இந்த 18% ஓவரால் எஸ்சிக்கு வரும் இல்லையா, அதில் உள் இடஒதுக்கீடாக 3% போடும்போது தான் இந்த 32 சீட்டு வருது. அதுக்காக தான் நான் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். சில பேர் கமெண்ட்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன். எஸ்டிக்கு 1% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய வேகன்சியில் 60 சீட்டு வரும். இப்போ இந்த ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி இந்த 5990 வேகன்சி நம்ம பிரித்தோம்னா, அன்ரிசர்வ்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு 1857 வருது, பிசிக்கு வந்து 1587 வருது, பிசி முஸ்லீமுக்கு 210, எம்பிசி டிஎன்சிக்கு வந்து 1198, இதே எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 1046, எஸ்சிஏக்கு பார்த்தா 32, எஸ்டிக்கு வந்து ஒரு 60 வேகன்சி அந்த சீட்டு வந்து பிரியுது. ரைட்டா?
இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்முக்கு, உமன்ஸுக்கு அந்த நான் சொன்னேன் இல்லையா ஸ்பெஷல் கோட்டா ரிசர்வேஷன் இருக்கும், எக்ஸர்வீஸ்மேனுக்கு, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி பிரித்து பிரித்து கொடுத்துருவாங்க. இருந்தாலும் கூட பொதுவாக வந்து இவ்வளோ சீட்டு வந்து பிரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒட்டுமொத்தமாக 5990 இந்த சீட்டை இந்த மாதிரி ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி இப்படி தான் வந்து பிரிஞ்சு போகும். இப்போ நீங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, rank நீங்கள் எடுத்துருப்பீங்க இல்லையா, ஓவரால் ரேங்கை வச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களால் சொல்ல முடியாதுப்பா. உங்களுடைய கம்யூனிட்டி rank வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். இந்த ஓவரால் rank அப்படின்றது ஓசி கேட்டகரி இருப்பீங்க இல்லையா, ஓசி எந்த கம்யூனிட்டி சாராமல் ஓசி கேட்டகரி இருப்பீங்களா, அவங்க மட்டும்தான் ஓவரால் ரேங்கை வந்து நீங்கள் பார்த்து வந்து முடிவு பண்ணலாம். மற்றவர்கள் எல்லாமே உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்கை வச்சு நீங்கள் வந்து சரியாக வந்து ப்ரிடிக்ஷன் வந்து பண்ண முடியும். ரைட்டா? ஏன் அப்படின்னா ஓசி கேட்டகரி வந்து இந்த ஓப்பன் சீட்டில் 31% இருக்காங்களா, இதில் மட்டும் தான் போக முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 1857 சீட்டு உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் ஒரு 1500 1600க்குள்ளே ஓவரால் ரேங்கில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஓசி கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கலாம், இல்லைனா நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ரைட்டா? ஸோ உங்களுக்கு மட்டும் இந்த விஷயம், நீங்கள் வந்து அந்த டாப் மார்க்கில் இருக்கணும். இப்போ இவ்வளோ சீட் இருக்குது, இதுலேயே பெண்களுக்கும் ஒரு 30% போயிடும், பிஎஸ்டிஎம்க்கு 20% போயிடும். இதெல்லாம் பிரித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1500க்கும் உள்ள 1200க்கும் உள்ளே இருந்தீங்க அப்படின்னா ஓசி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு தாராளமாக வந்து கிடைக்கும். ரைட்டா? அதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு, விட்டுடுங்க, ஓசி கேட்டகரி விட்டுடுங்க. இவ்வளோதான் அதுக்கு விஷயம். ஓசிக்கு அதுக்கப்புறம் பிசிக்கு வாங்க. பிசியில் உங்களுக்கு வந்து 1587 சீட் இருக்குது. அப்போ 1587னா 1600க்குள்ளே நீங்கள் கம்யூனிட்டி rank இருந்தால் 100% கிடைக்கும். அதுக்கு மேலே போக போக என்ன ஆகும் அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த 1857 வேக்கன்சி என்பது ஓப்பன் கேண்டிடேட்னு சொல்கிறதுனால இதில் பிசியும் இருப்பாங்க, எம்பிசியும் இருப்பாங்க, எஸ்சி, எஸ்டி, எஸ்சி யாரெல்லாம் டாப் மார்க்கில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதுக்குள்ளே வந்து எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்கும் பொழுது இந்த rank என்பது கொஞ்சம் பின்னாடி போகும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாப் 100 ரேங்க்கில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிசியில் டாப் 100 rank இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கம்யூனிட்டி ரேங்கு. அந்த 100 பேர் ஓப்பன் கோட்டா சீட்லேயே போயிட்டாங்கன்னா அப்போ அந்த 100 பேருக்கான அந்த சீட் வந்து அப்படியே தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இப்போ 1587 பேர் நிரப்பணும், அந்த 100 பேர் ஓப்பன் கேண்டிடேட் போயிட்டான், அப்போ 1687 பேர் அவங்க இந்த ரேங்க்லேருந்து எடுத்தாகணும். அப்போ 100 பேர் எக்ஸ்ட்ரா இதில் வருது. இதே மாதிரி இந்த 1857 பேரில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஓசி கேட்டகரி, ஓசி கம்யூனிட்டியில் சேர்ந்தவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. ரைட்டா? ஸோ பிசி, எம்பிசி, எஸ்சி தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ ஒரு தோராயமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 1200 300 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி, எம்பிசி, எஸ்சியில் தான் செலெக்ஷன் ஆகிருப்பாங்க. எது இந்த ஓப்பன் சீட்லேயே. அப்போ இந்த 1200 300 பேர் வந்து ஓப்பன் சீட்லேயே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பன் கோட்டாவிலே போயிட்டாங்கன்னா அப்போ அந்த கம்யூனிட்டி ரேங்க்கில் அந்த 1300 200 சீட் இருக்கும் இல்லையா, அது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய ரேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ பிசிக்கு மட்டும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். 1857 பேரில் ஒரு 500 பேர் வந்து பிசி கேண்டிடேட் வந்து ஓப்பன் சீட்டில் போயிட்டாங்க, 500 பேர் போயிட்டாங்க. இப்போ 1587 சீட்டு இருக்குது. இப்போ இது 500 பேர் அங்கே போயிட்டாங்கன்னா இப்போ வந்து 2000 சில்லற ரேங்க்கில் இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் வந்து இதில் அப்படியே எடுத்துப்பாங்க இல்லையா. ஸோ அதனால் இப்போ பிசிக்காரங்களுக்கு நீங்கள் பிசியாக இருக்கீங்க, உங்களுடைய கம்யூனிட்டி rank ரைட்டா, கம்யூனிட்டி ரேங்க் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓவரால் rank கிடையாது, கம்யூனிட்டி rank. நீங்கள் ஒரு 2000லேருந்து 2100க்குள்ளே உங்களுக்கு கம்யூனிட்டி rank வருது. நீங்கள் பிசி கேண்டிடேட்டாக இருந்தால் மேபி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. இந்த 2000க்கு மேலே போக போக 2100 வரைக்கும் நான் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஸோ 2100 வரைக்கும் நீங்கள் போகிறீங்க, அல்லது 2150 200 வரைக்கும் கூட போகலாம். ஆனால் அது பெண்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு 30% ரிசர்வேஷன் இருக்கிறதுனால அவங்களுக்கு தான் சான்ஸ் கிடைக்கும். ஆனால் ஆண்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் 2000 2000க்கு உள்ளே இருந்தால் மட்டும்தான் கம்யூனிட்டி ரேங்க்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கு கிடைக்கும். அது புரிஞ்சுக்கோங்க. போக போக அதை 2000க்கு மேலே போக போக பெண்களுக்கு மட்டுமே வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது வந்து பிசி முஸ்லீம் உங்களுக்கு வந்து 210 சீட் இருக்குது. 3.5 ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் இந்த 210 பேரில் கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஓப்பன் சீட்டுக்கும் போயிடுவாங்க. அப்போ அது ஒரு 50 பேரோ 60 பேரோ மேபி போகலாம். எவ்வளோ பேர் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு 40-50 பேர் போகிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தோராயமாக சொல்லணும்னா ஒரு 250 பிசிஎம்மில் 250 கம்யூனிட்டி rank இருக்கீங்க, 250 இருக்கீங்க, 250க்கு உள்ளே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. 250க்கு மேலே போகுதுன்னா பெண்களுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், ஆனால் ஆண்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. இதே நீங்கள் எம்பிசி டிஎன்சிக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 1198 சீட் இருக்குது ரைட்டா. இதில் இருக்கக்கூடிய ஒரு 400-500 பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓப்பன் சீட்டுக்கு போயிருப்பாங்க, ஓப்பன் கோட்டாவுக்கு போயிருப்பாங்க ரைட்டா, செலெக்ஷன் ஆயிருப்பாங்க. அப்போ அந்த 400-500 பேர் வந்து எக்ஸ்ட்ரா வருதா, அவங்க வந்து இதில் வந்து சேருவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அந்த 1198 ரேங்க்குக்கு கீழே இருக்கிறவங்க வந்து சேருவாங்க. அது எவ்வளோ சேரலாம் அப்படின்னா ஒரு 1600லேருந்து 1700க்குள்ளே rank இருக்கீங்க, கம்யூனிட்டி ரேங்க்கில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரைட்டா. இப்போ உதாரணத்துக்கு இது 1200 வச்சுக்கோங்களேன். ஒரு 400 பேர் வந்து ஓப்பன் சீட்டுக்கு போயிட்டாங்கன்னா 1600 வரைக்குமே கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எக்ஸாக்டாக 400 பேர்னு சொல்ல முடியாது, ஒரு 500 பேர் கூட செலக்ட் ஆகிருக்கலாம். ஸோ 1600 அல்லது 1700க்குள்ளே இருக்கீங்க. 1600 அப்படின்னா ஒரு ஆண்களாக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷனும் இல்லைன்னா நீங்கள் 1600க்குள்ளே இருக்கீங்களான்னு பாருங்கள். நீங்கள் பெண்களாக இருந்தால் ஒரு 1700 1750க்கு உள்ளே இருந்தால் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது ரைட்டா. இதே மாதிரி எஸ்சிக்கு எடுத்துக்கலாம். ஸோ எஸ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15% இருக்குது. நீங்கள் வந்து 1046 சீட் இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக ஒரு 200-300 பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க ஓப்பன் கேண்டிடேட்டில் செலக்ட் ஆகிருப்பாங்க. அப்போ அந்த 200-300 பேர் இங்கே சேர்த்தணும் ரைட்டா. இப்போ வந்து பார்க்கலாம், இப்போ 1046 சீட் இருக்குன்னா கண்டிப்பாக 1200 வந்து 1250 rank இருக்கீங்க, கம்யூனிட்டி ரேங்கில் இருந்தால் கூட உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 1200ன்றது ஆண்களாக இருக்கலாம். ஒரு 1200க்கு மேலே போகுது சார், எனக்கு 1250 இருக்குது, அது 1300 கூட இருக்குது. 300ன்றது கூட கொஞ்சம் கஷ்டம். ஒரு 1250க்குள்ளே இருந்தீங்கன்னா பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 3% தான். 3%ன்றது 32 சீட்டு வராதுப்பா. ஓவரால் நீங்கள் 5990க்குள்ள அந்த வேக்கன்சியில் 3% கிடையாது. இந்த உங்களுக்கு 18%ன்னு சொல்லுவோம்ல எஸ்சிக்கு, அந்த 18%இல் 15% எஸ்சிக்கும் அதில் 3% தான் உங்களுக்கு வருது ரைட்டா. அப்போ இந்த 32 சீட் அப்படின்றது 32 பேர் தான் எஸ்சியில் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த 32 பேரில் மேபி mark அதிகமாக எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த 1046 சீட்டு எஸ்சி கொடுத்துருக்காங்களா, அதில் எஸ்சி கேண்டிடேட்டை விட எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து mark கூடுதலாக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இதுலேயுமே வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி இருக்கும்பொழுது 32 பேருக்கு மேலேயும் கிடைக்கும். அவங்க இதுலேயும் செலெக்ஷன் ஆகலாம், எஸ்சி கோட்டாவிலையும் போகலாம், அவங்க ஓப்பன் கேண்டிடேட் கோட்டாவிலையும் போகலாம். ரெண்டு கோட்டாவிலையுமே அவங்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. எதுக்கு எஸ்சி அருந்ததி இருக்குது. அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 சீட்டு இருந்தாலும் கூட அவங்க இந்த 32 பேருமே மேபி எஸ்சிலையோ அல்லது ஓப்பன் கேண்டிடேட்லேயோ செலக்ட் ஆகிருக்கலாம். அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு 50 பேர் 100 பேருக்குமே எஸ்சிஏல வந்து கிடைக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு சான்ஸ் இருக்கிறதுனால மேபி வந்து எஸ்சிஏல கம்யூனிட்டி ரேங்கில் ஒரு 200 அல்லது 250, ஒரு ஆண்களாக இருந்தால் ஒரு 200 200 200க்கு உள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களாக இருந்தால் ஒரு 200 250 250க்குள்ளே கம்யூனிட்டி rank இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரைட்டா? இது எஸ்சிஏ அருந்ததி, அதாவது பிசி முஸ்லீம் மாதிரி தான் உங்களுக்கு. ரைட்டா? உங்களுக்கு 200 ரேங்க்குள்ளே இருக்குது community rank SCA candidate sir அப்படின்னா நீங்கள் எதிர்பாருங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் 250 வரைக்குமே எதிர்பார்க்கலாம். எஸ்டிக்கு வந்து ஒரே ஒரு பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க, 60 சீட் இருக்குது. இந்த 60 பேருமே மேபி ஓப்பன் கேண்டிடேட்டில் போயிட்டாங்கன்னா அடுத்து வரக்கூடிய 60 பேரோ 50 பேரோ 100 பேரோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து எஸ்டியில் வந்து அந்த சீட்டில் வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ரைட்டா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இங்கே 60 சீட் இருந்தாலும் இவங்க ஓப்பன் சீட்லேயுமே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு 40-50 பேர் கண்டிப்பாக அந்த 1857 பேரில் ஒரு எஸ்டி கேண்டிடேட்ன்றது ஒரு 40-50 பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு 10-20 சீட்டும் இதில் ஒட்டு மொத்தமாக 60 சீட் இருக்கு இல்லையா, அதனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய rank ஒரு 100லேருந்து ஒரு 120 rank கம்யூனிட்டி rank எஸ்டியில் 100லேருந்து ஒரு 120 ரேங்க்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சான்ஸ் இருக்குது. ரைட்டா? நீங்களும் வந்து எதிர்பார்க்கலாம். ரைட்டா? இப்போ நான் சொன்னது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சொல்லலை, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதைகள், எக்ஸர்வீஸ்மேன், இது மாதிரி வந்து ஸ்பெஷல் கோட்டா வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே வந்து நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணலை, ஜென்ரலாக வந்து சொல்லியிருக்கேன். ரைட்டா? இந்த ரேங்க்குள்ள இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரைட்டா? ஒவ்வொரு அகாடமிலையும் ஒவ்வொரு யூடியூப்லையுமே ஒவ்வொரு rank வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே நியரஸ்ட்டாக இதை தான் சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு 50 100 வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். யாராலும் வந்து 100% வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. ஸோ கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது தான் சூஸ் பண்ணியிருக்கா, ரிமைனிங் எவ்வளோ வேகன்சி இருக்குது, இப்போ நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோம், நமக்கு வந்து இது கிடைக்குமா கிடைக்காதுன்றது 100% வந்து அப்போ சொல்ல முடியும். பட் இருந்தாலும் கூட இந்த ரேங்க்கில் நான் சொன்ன ரேங்க்குள்ளே நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து அதை விட தாண்டி ரேங்க்கில் இருக்கீங்கன்னா நீங்கள் கிடைக்கணும்னு நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அடுத்து வரக்கூடிய குரூப் 4 அல்லது குரூப் 1க்கோ நீங்கள் படிக்க வந்து போயிடலாம். இப்போ நேற்றே நைட்டே நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, நமக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை சார், நான் அடுத்த எக்ஸாம் படிக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, எனக்கு 100% கிடைக்கும் சார், நான் rank வந்து கொஞ்சம் எனக்கு வந்து உள்ளே தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எனக்கு 100% கிடைக்காது சார், நான் ரொம்ப rank ரொம்ப தள்ளி இருக்கேன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அடுத்த எக்ஸாமும் வந்து நீங்கள் படிக்க போயிடுவீங்க. பார்டரில் நான் இந்த ரேங்க்கில் இருக்கேன் சார், ரெண்டுத்துக்கும் சென்டர் எனக்கு கிடைக்கும் கிடைக்காம போகலாம், கவுன்சிலிங் நடந்தால் தான் என்னால் சொல்ல முடியும். நான் ரெண்டுத்துக்கும் சென்டரில் இருக்கேன் சார், எனக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதான்றீங்க பார்த்தீங்களா. இப்போ தான் அந்த கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் இந்த குழப்பம் வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன தான் நாங்கள் வந்து வீடியோவில் தெளிவாக சொன்னாலும், இல்லை நீங்கள் வேறு எத்தனை யூடியூப் வீடியோ பார்த்தாலுமே உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து உங்களுக்கு சீட்டு உறுதியானால் மட்டும்தான் உங்களுக்கு உறுதி. அது வரைக்கும் நீங்கள் இந்த மனநிலையிலே தான் இருந்தாகணும், வேறு வழி நமக்கு கிடையாது. ஸோ அதனால் கவுன்சிலிங் வந்து விரைவாக வச்சாங்கன்னா இந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் விரைவில் வந்து மீண்டு வரலாம். ரைட்டா?
சரி, பார்க்கலாம் கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். ஓரளவுக்கு வந்து நான் சொன்னக்கூடிய ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் நம்புறோம். ஸோ வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.